ஒரு காலத்தில் துறைமுக நகரமாக பரபரப்பாக இயங்கிய செல்வச் செழிப்பு மிக்க ஊர் தனுஷ்கோடி. ஆனால் 1964 டிசம்பர் மாதம் வீசிய ஒரு பெரும் புயல் இந்த நகரத்தின் விதியையே தலைகீழாக மாற்றியது. நள்ளிரவில் ஆவேசமாக வந்த ராட்சத அலைகள் வீடுகளையும் தூங்கிக் கொண்டிருந்த மக்களையும் அப்படியே கடலுக்குள் இழுத்துச் சென்றன. பாம்பன் பாலத்தின் மீது பயணிகளோடு வந்து கொண்டிருந்த ரயிலையும் அந்த கொடூர புயல் விட்டு வைக்கவில்லை. 100க்கும் மேற்பட்ட பயணிகள் ஒரு நொடிப்பொழுதில் அந்த நள்ளிரவு இருட்டில் கடலோடு கரைந்து போனார்கள். மறுநாள் விடிந்து பார்த்தபோது தனுஷ்கோடி என்ற அழகிய நகரமே வரைபடத்திலிருந்து காணாமல் போயிருந்தது. ஊரே அழிந்தாலும் அங்குள்ள கோதண்ட ராமர் கோயில் மட்டும் அந்த பேரழிவில் சிறு கீறல் கூட இல்லாமல் தப்பித்தது இன்றும் ஒரு அதிசயம். இன்றும் அங்கே எஞ்சியிருக்கும் சிதிலமடைந்த தேவாலயமும் உடைந்த சுவர்களும் அந்த பயங்கர இரவின் சோகத்தை சொல்லிக் கொண்டே இருக்கின்றன. காலத்தால் உறைந்து போன இந்த கனவு தேசம் இயற்கையின் சீற்றத்திற்கு ஒரு மௌன சாட்சியாக இன்றும் நிற்கிறது.